தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் நெய்தல் எழுச்சிக்களம்.
தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். மக்களை ஒருங்கிணைக்கும் பணியில் இன்றைக்கி என்ன டைட்டில்? பாலியல் வன்முறையை ஒழிப்பதற்கு யார் பொறுப்பு? அதான் இன்னைக்கு டைட்டில். சரி, இது என்ன அவங்க ஒரு டைட்டில், இது ஒரு கேள்வி. பாலியல் வன்முறையை ஒழிப்பதற்கு யார் பொறுப்புன்னா, ஒரு ஆள் வந்து பொறுப்பாக இருந்து வேலை செய்யணுமா? அதான் சமூகத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்குல்ல. எல்லாருக்கும் தாங்க பொறுப்பு இருக்குது, எல்லோரும் தாங்க செய்யணும். ஒரு ஆள் மட்டும் செய்யணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆள் யார்? அதை ஒரு ஆள் அப்படி செய்ய முடியும்? இதெல்லாம் பேச்சுக்கு அழகாங்க. என்னங்க பெரிய ஆய்வாளர்ன்றீங்க, நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்றீங்க, இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ யார் பொறுப்பு? எல்லோரும் தாங்க பொறுப்பு. உண்மைதான். ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனை வருது, அதுவும் பெண் என்கின்ற பாலினத்திற்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, அப்போ சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் அந்த பிரச்சனையினால் பாதிப்பு வரும், வந்து கொண்டிருக்கிறது, வரலாம், இப்படிங்கிற நிலைமை இருந்தால் அப்போ எல்லோரும் தானங்க பொறுப்பு. அப்போ எல்லோரும் சேர்ந்து தானே செய்யணும். நீங்கள் சொல்கிறீங்க, யார் கேட்குறா சொல்லுங்கள்? ஏன் யார் பொறுப்புன்னு கேள்வி எழுது. ஏன் அந்த கேள்வி வருகிறது அப்படின்னா, எந்த பெண்ணுக்கு பாலியல் வன்முறை எங்கே நடக்குது யாரும் தெரியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில், இந்த ஸ்டேட்டில் காவல்துறை இருக்குல்ல, எஸ்பி இருக்கார், டிஎஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்கார், எஸ்ஐ இருக்கார், டிஜிபி இருக்கார். மேலேயும் காவல்துறையில் ஆள் இருக்குது, கீழே வரைக்கும் ஆள் இருக்குது. ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா அதை பற்றி புகார் வந்தால் அதை பற்றி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவ்வளவு சிஸ்டமேட்டிக் இருக்குது. நடக்கூடாமல் தடுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கா? ஒரு துறை இருக்கா? இருக்கணும்ல, இருக்க வேண்டியது இருக்கே. இப்போ லா அண்ட் கண்ட்ரோல்னு ஒன்று ஒரு துறை இருக்குல்ல காவல்துறையில். அந்த மாதிரி பாலியல் வன்முறை தடுப்பு பிரிவு அப்படின்னு ஒன்று வைக்க முடியுமா? வாய்ப்பு இல்லையே. எப்படி செய்ய முடியும்? ஏன்னா உளவுத்துறை மூலமாக இந்த ஊரில் இந்த பெண்களுக்கெல்லாம் பாலியல் வன்முறை நடக்க இருக்கிறது அப்படின்னு நம்ம அவங்கெல்லாம் அறிக்கை கொடுப்பாங்களா உளவுத்துறையிலேருந்து? காவல்துறையில் போய் அவங்களே பாதுகாப்பு கொடுப்பாங்களா அந்த பெண்ணுக்கு? அப்படிலாம் யாரும் கிடையாது. வாய்ப்பு கிடைக்கிற பெண் மீதெல்லாம் பாலியல் வன்முறை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ யாருக்கு எங்கே நடக்குது எதுவுமே தெரியலையே. அப்போது இந்த சிஸ்டமேட்டிக் இல்லாதப்போ யாராவது ஒருத்தர் அதை செஞ்சாதான் பிரச்சனையை தீர்க்க முடியும் இல்லையா? ஸோ அந்த பர்சன் is a responsibility பர்சனாக இருக்கணும். அவர் வந்து இதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு இருக்கணும். அப்போ தான் அது நடக்கும். எது தீர்வு நடக்கும். இல்லைன்னா பாலியல் வன்முறை தான் நடக்கும்.
இதைத்தானையா ஆய்வு பண்ணி சொல்லி நெய்தல் செயல் திட்டம் ஒன்று உருவாக்கி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். இப்போ இருக்கிறது பாலியல் வன்முறை இல்லை தமிழகம், நாம் அமைக்க வேண்டியது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். அதுக்கு பெண்கள் வந்து பாலியல் வன்முறையை எதிர்கொள்ளணும். அதுக்கு திருவள்ளுவர் வழிமுறை சொல்லியிருக்காரு. நான் இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கேன், இந்த நிகழ்ச்சி நடத்துகிறேன், அந்த விழிப்புணர்வு கொடுக்குறேன் அப்படின்னு நான் பொறுப்பு. பாலியல் வன்முறையை தமிழகத்தில் அழித்தொழிப்பதற்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ யார் பொறுப்புன்னு இல்லை இல்லை, ஒருத்தன் வந்திருக்கான்ல, அப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும்? பார்க்கல. இவர் பாலியல் வன்முறையை ஒழிக்கிறதுக்கு பொறுப்பாக இருக்காருங்கன்னு சொல்லலை. பாலியல் வன்முறை யாரும் ஒழிக்க முடியாதியா, நீ ஒரு கிறுக்கேன் ஏன்ட்டு போகிற. ஏன் நீ பொறுப்பாக வந்து செய்ய? இல்லை நாங்கள் எப்படிங்க செய்ய முடியும்? அப்புறம் ஒன்று நீ செய்ய, இல்லை நான் செய்கிறேன். ஒன்று நீ செய்கிறேன்னா நான் உனக்கு ஆதரவு தர்றேன், இல்லை நீ செய்கிறேன்னா சொல்லு நான் உனக்கு ஆதரவு தர்றேன். நீயும் செய்ய மாட்ட, என்னையும் செய்ய விட மாட்ட. ஆனால் பாலியல் வன்முறை நிறையா நடக்குதுங்க, ஊரே கெட்டு போச்சுங்க, இதெல்லாம் உருப்படாதுங்க அப்படின்னு வசனம் பேசிட்டு போயிட்டா, இந்த டீ கடையில் உட்காந்து இந்த வசனம் பேசிகிட்டே இருக்கிறதே வேலை. இப்படியே பேசிகிட்டு இருந்தால் எப்படி தான் தீரும்? புரியுதா? அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், நான் எப்படி ஏன் பொறுப்பேற்றிருக்கேன்னா, பெண்களின் வாழ்க்கை நான் ஆய்வு பண்ணியிருக்கேன், 33 வருஷம் ஆய்வு பண்ணியிருக்கேன். எப்படி பெண்களின் வேதனையும் பெண்களின் தேவைகளும் வேதனைகளும் தீர்வுகளும், பெண்களின் தேவைகளும் வேதனைகளும் தீர்வுகளும். ஒரு பெண்ணினுடைய தேவை நிறைவேறணும், அது நிறைவேறலைன்னா வேதனை வரும். அந்த வேதனை இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு தீர்வு தரணும். இந்த ஆர்டரில் தான் பெண்களின் தேவைகளும் வேதனைகளும் தீர்வுகளும் அப்படிங்கிற தலைப்பில் ஆய்வு பண்ணியிருக்கேன். அப்போ தமிழக பெண்களுடைய தற்போதைய தேவை என்ன? ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். ஆனால் எல்லா பெண்களுக்கும் ஒரு தேவை இருக்குது. அது என்ன? பாலியல் வன்முறை இல்லாத தமிழ்நாட்டில் வாழணும், நமக்கு நடந்துருமோன்ற பயம் இருக்கக்கூடாது. இப்போ அப்படி இருந்துக்கிட்டு இருக்கு. எந்த அம்மா சொல்லுது என்கிட்ட, எங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயமாக இருக்குங்க, ராத்திரியெல்லாம் தூங்க முடியலைங்க சொல்கிறீங்கல்ல. அப்படி இருக்கக்கூடாதுல்ல. அதுக்குத்தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், என்ன தீர்வை ஏற்படுத்தி போகிறோன்றதை நான் நடைமுறைப்படுத்தி காட்டுறதுக்காக தான் ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்கேன். எப்படி போட்டிருக்கேன்? மாநில விழிப்புணர்வு எப்போ இருந்து? ஆகஸ்ட் 15, 2025 முதல் செப்டம்பர் 18, 2026 வரை 400 நாளில் வித்தின் 400 டேஸ், 400 நாள், 400 டேஸ். இந்த 400 நாளில் பாலியல் வன்முறை தமிழகத்தில் மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தி எப்படி நான் செய்கிறேன் பாருங்கன்னா, நான் ஹிஸ்டாரிக்கல் டெமோ காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ டெமோ ஓடிக்கிட்டு இருக்கு, இது யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஜனவரி மாதம் கண்டுக்கிறவேன், ஜனவரி மாதம் கண்டுக்கிறவேன். என்னை போகி பண்டிகை அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறேன். தமிழ்நாடு விழிப்புணர்வு கொள்கிற அளவுக்கு செய்ய போகிறேன். திருவள்ளுவர் தினம் வரப்போகுது ஜனவரி 2026 அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன்.
அன்னைக்கு நடத்தும் போது தான் தமிழகம் முழுவதும் எழுச்சி கொள்ளும். அதாவது ஜனவரி 2026 பாலியல் வன்முறைக்கு எதிராக தமிழக மக்களை ஒன்றிணைத்து எழுச்சி கொள்ளச் செய்யும் வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என் பேர் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். இதை உன்னால் முடியுமா முடியாதான்னு என்னை கேட்டுட்டு இருக்க பாரு. ஓப்பன் டேரிங் சேலஞ்ச், சவால் சவால் விட்டு சொல்லுகிறேன். தலைவன் சொல்கிறேன், திருவள்ளுவர். சவால் நிறைந்த பணியை சவாலாக ஏற்றுக்கொண்டு சவால் விடுத்து செயற்கரிய செய்து முடி செல்வரசா, நீ உயர் வள்ளுவம் பயின்ற அறவோன். திருக்குறள் என்ற வள்ளுவம் படித்த அறம் படித்தவன்டா நீ. நீ சாதிச்சு காட்டுவேன்னு சவால் விட்டு செஞ்சு காட்டு. சவால் விடுறேன்ல, என்னை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்குல்ல, இருக்கா? எங்கே வா பார்க்கலாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தான் நான். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, செல்வரசன் நெய்தல் சேர்த்துட்டு ஒருங்கிணைப்பாளர். எந்த கேள்வி வேணாலும் என்னை கேட்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், சவால் விட்டு சொல்லுகிறேன். 400 நாளில் தமிழக சமூகத்தில் பாலியல் வன்முறை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தி டெமோ காட்டுவேன். அப்போ உங்கள் எல்லா மக்களுக்கும் புரியும். பாலியல் வன்முறையை தமிழ்நாட்டில் அழிச்சு ஒழித்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைக்கிறதுக்கு செல்வரசன் இவன் தான்டா சரியான ஆளுன்னு தமிழக மக்கள் அத்தனை பேரையும், ஏன் குறிப்பாக எல்லா பெண்களையும் சொல்ல வைப்பேன், செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி இது போதும், விட்டால் ரொம்ப கொந்தளிச்சிருவேன். பிள்ளை ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. போதும், நிறுத்திக்கிடுவோம். அடுத்தடுத்து பார்ப்போம், சரிங்களா? இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.